நேத்து அமேசான்ல என்னென்ன ஆஃபர்ஸ், மொபைல் ஆஃபர்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க இன்னும் பார்க்கலன்னா வீடியோ லிங்க் ஐ பட்டன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு இந்த வீடியோல Flipkartல அப்படி என்ன பெஸ்டான மொபைல் ஆஃபர்ஸ் இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். ஆனா கொஞ்சம் வித்தியாசமா பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன மொபைல், பதினஞ்சு என்ன, இருபது என்ன, அந்த மாதிரி பிரைஸ் செக்மெண்ட்ல பிரிச்சு பார்க்க போறோம். ஸோ என்னென்ன மொபைல்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்களோட பட்ஜெட் பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா ஒரு சில மொபைல்ஸ் இருக்குங்க. ஸோ இங்க லோவா போறீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் கீழேயும் நிறைய மொபைல் இருக்கு. அதெல்லாம் நான் டெலகிராம்ல ஷேர் பண்றேன், சரிங்களா? இப்ப பத்தாயிரம் ரூபாய் உங்களோட பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது கன்ஃபார்மா வர மொபைல் ஃபர்ஸ்ட் மோட்டோவோட மோட்டோ ஜி ஃபார்ட்டி ஃபைவ். இது வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் அந்த பிரைஸ் செக்மெண்ட்ல லான்ச் பண்ணாங்க. இப்ப கார்டு ஆஃபரோட சேர்த்து உங்களால பதினோராயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். ஒரு ஆயிரம் ரூபாய் அதிகம் தான் இருந்தாலும் நீங்க வாங்குனீங்கன்னா யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு நல்ல மொபைலா இருக்கு. இந்த மொபைல்ல உங்களுக்கு one twenty hertz display, Snapdragon processor கொடுத்துருக்காங்க. ஐம்பது எம்பிக்கான மெயின் கேமரா, பதினாறு எம்பி ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்து கார்னிங் கொரில்லா கிளாஸ் த்ரீ ப்ரொடக்ஷனோட கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல இது ஒன் ஆஃப் the best மொபைலா இருக்கும். மோட்டோ வேண்டாம், சாம்சங்ல வேணும் அப்படின்னா சாம்சங்கோட ஏ ஃபார்ட்டின் கரெக்டா உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பிரைஸ்ல அவைலபிளா இருக்கு. இதனோட ரெகுலர் பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய் இருக்கும். ஸோ இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியுது. பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மொபைல் விவோவோட விவோ டி த்ரீ லைட். என்னோட ரெகுலர் பிரைஸ் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபா. அந்த பிரைஸ்க்கே இது வந்து தாறுமாறான மொபைல். இப்ப ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல கிடைக்குது. ஸோ பத்தாயிரம் ரூபாய் பட்ஜெட் அப்படின்னு இருக்கப்ப கண்டிப்பா இந்த மொபைலை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவே ரெட்மி, ரியல்மி பக்கம் போனீங்கன்னா ரியல்மியோட ரியல்மி சி சிக்ஸ்டி த்ரீ அவைலபிளா இருக்கு. இதுல இதனோட ரெகுலர் பிரைஸ் பன்னெண்டாயிரம் ரூபாய். இப்ப ஆஃபர் காரணமா உங்களால பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதுலயும் ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் டிஸ்பிளே, ஐம்பது எம்பிக்கான கேமரா, மீடியாடெக்கோட Dimensity six three double zero அப்படின்ற ப்ராசர் கொடுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பிரைஸ் வந்து கண்டிப்பா ஒரு ஓகேயான மொபைலா இருக்கும். அப்படியே போகோ போயிட்டீங்கன்னா போகோவோட எம் சிக்ஸ் பிளஸ் அவைலபிளா இருக்கு. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆன மொபைல் இப்ப பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்க முடியும். ஸ்பெக்ஸ் தாறுமாறா இருக்குங்க. இதுல ஒரு ஃபுல் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட்டோட. ஸ்னாப்டிராகனோட ஃபோர் ஜென் டூ ஏஇ அப்படின்ற ப்ராசர், நூத்தி எட்டு எம்பிக்கான மெயின் கேமரா, பதிமூணு எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரத்தி முப்பது எம்ஏஹெச் பேட்டரி, ஒரு சூப்பரான ஃபாஸ்ட் சார்ஜிங்கோட அவைலபிளா இருக்கு. பிரைசிங் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது one of the best mobile அப்படின்னு நான் இதை சொல்லுவேன். அதே மாதிரி போகோட போகோ எம் சிக்ஸ் ப்ரோவும் அவைலபிளா இருக்கு. இது வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த பிரைஸ் செக்மெண்ட்ல கிடைச்சிடும். ஸோ அதுவும் அந்த பிரைஸ் செக்மெண்ட்ல தாறுமாறான மொபைலா இருக்கும். இது எல்லாமே பத்தாயிரம் ரூபாய் கீழே நீங்க ஒரு ஃபைவ் ஜி மொபைல் வேணும்னா கன்சிடர் பண்ணலாம். அடுத்து பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்களோட பட்ஜெட் அப்படின்னா என்னென்ன மொபைல் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மோட்டோவோட ஜி எயிட்டி ஃபைவ், இது ஒரு ஆயிரம் ரூபாய் அதிகம் சொல்லிக்கிறேன். இதனோட ரெகுலர் பிரைஸ் பதினெட்டாயிரம் ரூபாய், ஆஃபர் காரணமா பதினாறாயிரம் ரூபாய்க்கு வருது. பதினாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் முக்கியம் இல்லை அப்படின்னா மட்டும் வாங்கலாம். ஏன்னா இந்த பிரைஸ் செக்மெண்ட்லேயே உங்களுக்கு கர்வ் டிஸ்பிளே கிடைச்சிடும், கொரில்லா கிளாஸ் ஃபைவ் ப்ரொடக்ஷன் கிடைச்சிடும், ஒரு நல்ல கேமரா வித் ஓஎஸ் சப்போர்ட்டோட கிடைச்சிருங்க.
என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற ப்ராசர். இதுல வந்து ஸ்னாப்டிராகனோட சிக்ஸ் எஸ் ஜென் த்ரீ அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்காது. மற்றபடி பர்ஃபார்மன்ஸை தாண்டி கேமரா, டிஸ்பிளே எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு பர்ஃபார்மன்ஸ் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, கேமரா டிஸ்பிளேக்காக ஒரு மொபைல் வாங்குனீங்கன்னா இதை கன்சிடர் பண்ணலாம். அடுத்து ரியல்மியோட பி ஒன். உங்களோட பட்ஜெட் ரொம்ப டைட்டா இருக்கு, கொஞ்சம் கம்மியா தான் போக முடியும்னா ரியல்மி பி ஒன் பதிமூணாயிரம் ரூபாய் பிரைஸ்ல கிடைக்குது. ரெகுலர் பிரைஸ் பதினாறாயிரம் ரூபாய். இப்ப பதிமூணாயிரம் ரூபாய் கிடைக்கும் போது இந்த மொபைல்ல ஒரு one twenty hertz AMOLED display with in display finger print சென்சாரோட கிடைக்குது. எனக்கு வந்து இந்த பிரைஸ் யார் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுக்கான்னு தெரியல. அதே மாதிரி ப்ராசரும் இந்த பிரைஸ்ல குறை சொல்ல முடியாத மீடியா டெக்கோட Dimensity seven zero five zero அப்படின்ற ப்ராசர், ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா, பதினாறு எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்து ஒரு நாற்பத்தஞ்சு வாட்டான ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. உள்ள லிக்விட் கூலிங் வரைக்கும் எல்லாமே இருக்கு. ஸோ பதிமூணாயிரம் ரூபாய்க்கு the best மொபைலா இந்த மொபைல் இருக்கும். பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நத்திங்ல இருந்து ஒரு மொபைல் வரப்போகுது. சிஎம்எஃப் போன ஃபோன் ஒன் பதினாறு பதினேழாயிரம் ரூபாய் சேல் ஆயிட்டு இருந்த மொபைல் பதினஞ்சாயிரம் ரூபாய் கீழே வரும் அப்படின்னு சொல்றாங்க. வந்ததுன்னா அதையும் இந்த லிஸ்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து இன்ஃபினிக்ஸோட Note forty Pro regular price பதினெட்டாயிரம் ரூபாய், இப்ப பதினஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு வாங்க முடியும். ஸ்பெக்ஸ்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து மீடியா டெக்கோட Dimensity seven zero two zero அப்படின்ற ப்ராசர், நூத்தி எட்டு M P camera with O I S support, முப்பத்தி ரெண்டு எம்பிக்கான front camera, six point seven eight inches curved AMOLED டிஸ்பிளேயோட வருது. இதனோட ஹைலைட் எந்த மொபைலையும் கொடுக்காத மாதிரியான டுவெண்ட்டி வாட்கான மேக்ஸேஃப் ஒயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒயர்லெஸ் சார்ஜிங்காக ஒரு மொபைல் வேணும்னா இதை ட்ரை பண்ணலாம். அடுத்து போக்கோவோட போக்கோ எக்ஸ் சிக்ஸ் இருபதாயிரம் ரூபாய்க்கு இருந்த மொபைல் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். நீங்க சூப்பர் காயின் யூஸ் பண்றீங்கன்னா பதினாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்க முடியும். இந்த பிரைசிங்ல பெஸ்ட் மொபைல் அப்படின்னு சொல்லலாம். இந்த மொபைல் தான் உங்களுக்கு six point six seven inches one twenty hertz AMOLED display, Snapdragon seven Gen two processor, sixty four எம்பிக்கான triple camera setup, பதினாறு எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரத்தி நூறு எம்ஏஹெச் பேட்டரி, அறுபத்தேழு வாட்டான fast charging support, Corning Gorilla Glass Victus ப்ரொடக்ஷனோட கிடைக்குதுங்க. உங்களுக்கு கேமரா முக்கியம் இல்ல, பர்ஃபார்மன்ஸ் தான் முக்கியம் அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா இந்த மொபைல் எடுக்கலாம். அடுத்து இருபதாயிரம் ரூபாய் இந்த பட்ஜெட்ல ஃபர்ஸ்ட் வர்றது மோட்டோவோட எட்ஜ் பிப்டி ஃபியூசன் சமீபமா லான்ச் ஆன மொபைல். லான்ச் ஆனது என்னதோ இருபத்தி மூவாயிரம் ரூபாய். இப்ப ஆஃபர் காரணமா கார்டு எல்லாம் யூஸ் பண்ணும்போது இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்னு சொல்றாங்க. இந்த மொபைல் தான் உங்களுக்கு six point six seven inches P OLED curved AMOLED display கிடைச்சிருது. ஐம்பது எம்பிக்கான dual camera setup, Snapdragon seven S Gen two, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட அவைலபிளா இருக்குங்க. ஸோ இது வந்து இந்த பிரைஸ் இல்ல the best அப்படின்னு சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ் பார்க்காம கேமரா பாக்குறீங்க அப்படின்னா, ஒருவேளை எனக்கு பர்ஃபார்மன்ஸ் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா போகோவோட போகோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோ நீங்க கன்சிடர் பண்ணலாம். இது உங்களுக்கு ரெகுலரா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல இருந்த மொபைல் இப்ப உங்களால பத்தொன்பதாயிரம் ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல கார்டு எல்லாம் யூஸ் பண்ணி வாங்கிக்க முடியும். இந்த மொபைல்ல மீடியாடெக்கோட Dimensity eight three double zero அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. One point five K one twenty hertz AMOLED display கொடுத்துருக்காங்க. ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ் எந்த இடத்துலையும் குறை சொல்ல முடியாத மாதிரியான இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய மொபைலா இது இருக்கும். அடுத்து அதே மாதிரி கேமிங்காக ஒரு மொபைல் செலக்ட் பண்றீங்க அப்படின்னா இன்ஃபினிக்ஸோட Infinix G T twenty Pro miss பண்ண முடியாத ஒரு மொபைலா இருக்கு. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மொபைல் இப்ப ஆஃபர் காரணமா உங்களால இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். இதுலயும் மீடியாடெக்கோட Dimensity eight two double zero அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல டிஸ்பிளேயோட வருது. ஒரு பெஸ்ட் கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய மொபைலா இருக்கு. அடுத்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட். இதுல நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க வேண்டிய ஃபர்ஸ்ட் மொபைல் விவோவோட விவோ டி த்ரீ ப்ரோ. இந்த மொபைல் லான்ச் ஆன பிரைஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இப்ப ஆஃபர் காரணமா இருபத்தொன்னாயிரம் ரூபாய் கிடைக்குது. ஸ்னாப்டிராகன் செவன் ஜென் த்ரீ ப்ராசரோட ஒரு கர்வ் டிஸ்பிளேயோட சூப்பரான கேமராவோட அவைலபிளா இருக்கு.
ஸோ கண்டிப்பா இதை லிஸ்ட்ல வச்சுக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு பர்ஃபார்மன்ஸ் ஃபோக்கஸ்டா ஒரு மொபைல் வேணும்னு நினைச்சீங்கன்னா போக்கோவோட போக்கோ எஃப் சிக்ஸ் கன்சிடர் பண்ணலாம். இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் லான்ச் ஆச்சு. ஸ்னாப்டிராகனோட செவன் ஜென் த்ரீ ப்ராசரோட ஒரு சூப்பரான டிஸ்பிளே, சூப்பரான கேமராவோட அந்த மொபைல். இந்த மொபைலை இப்ப இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சேல் பண்ண போறாங்க. உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அப்படின்னா இந்த மொபைலை கண்ணை மூடி எடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கான நல்ல மொபைலா இருக்கு. அடுத்து மோட்டோல அப்படின்னு பாத்தீங்கன்னா மோட்டோவோட எட்ஜ் ஃபிஃப்டி விலையை கம்மி பண்ணிருக்காங்க. இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இருந்த மொபைலை இப்ப இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு வாங்க முடியும். ஸோ ஒரு பெஸ்ட் டியூரபிளான மொபைல் அப்படின்னு சொல்லலாம். இதுல ஸ்னாப்டிராகனோட செவன் ஜென் ஒன் கொடுத்துருக்காங்க. ஐம்பது எம்பிக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், முப்பத்தி ரெண்டு எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமராவோட ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட வருது. பர்ஃபார்மன்ஸ் முக்கியம் இல்லை, கேமரா ரொம்ப முக்கியம். எனக்கு மோட்டோ மாதிரி ஒரு பேண்ட்ல தான் வேணும் அப்படின்னு வச்சுன்னா இந்த ரெண்டு மொபைலை கன்சிடர் பண்ணலாம். இல்ல அப்படின்னா இது தவிர நிறைய மொபைல் நல்ல பர்ஃபார்மன்ஸ் நல்ல கேமராவோட அவைலபிளா இருக்கு, ட்ரை பண்ணி பார்க்கலாம். உதாரணத்துக்கு ரியல்மில ரியல்மி ஜிடி சிக்ஸ்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்னாப்டிராகன் செவன் ஜென் த்ரீ ப்ராசரோட இருக்கு. ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் அதிகம் வரும், இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும்னு நினைக்கிறேன். முப்பத்தி ரெண்டு முப்பத்தோராயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆன மொபைல். ஸோ இந்த மொபைலை நீங்க எடுக்கும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், நல்ல கேமிங், கூடவே உங்களுக்கு சூப்பரான கேமரா, சூப்பரான டிஸ்பிளே, கர்வ் டிஸ்பிளே எல்லாமே கிடைச்சிடும். ஸோ அந்த மொபைல் கூட நீங்க ட்ரை பண்ணலாம். அடுத்து முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு போயிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் மோட்டோவோட மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ பாத்துருங்க. இது லான்ச் ஆனது முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படின்ற பிரைஸ். இப்ப சேல் ஆக போறது இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் பிரைஸ். ஆல்மோஸ்ட் எட்டு ஒன்பதாயிரம் ரூபாய் நமக்கு பிரைஸ் கம்மியா இருக்கு. என்னோட ஹைலைட்டட் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஸ்னாப்டிராகன் செவன் ஜென் த்ரீ ப்ராசரோட தான் வருது. ஐம்பது எம்பிக்கான main camera, super H D one point five K display கொடுத்துருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறு M A H battery, wireless charging support இருக்கு, ஐபி ரேட்டிங் இருக்கு. ஓவராலா பர்ஃபார்மன்ஸ் தவிர மற்ற எல்லா இடங்களையும் the best மொபைலா இந்த மொபைல் இருக்கும். அடுத்து நீங்க பார்க்க வேண்டியது சாம்சங்கோட Samsung S twenty three F E launch ஆனது நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு இப்ப ஆஃபர் காரணமா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சாம்சங்கோட பிளாக்ஷிப் பத்தி நான் சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த அளவுக்கான நல்ல மொபைலா இருக்கும். ஆனா இதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னா எக்ஸினோட டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும்தான் நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிக்க வைக்கிற வகையில இருக்கு. கேமரா நல்லா இருக்கும், வயர்லெஸ் சார்ஜிங் இருக்கு, சாம்சங்கோட பிளாக்ஷிப்ல இருக்க வேண்டிய எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கு. அந்த அந்த ஹீட்டிங் மட்டும் இல்லாம இருந்தா இன்னும் பெட்டரா இருக்கும். மற்றபடி சாம்சங் தான் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா எடுக்கலாம். இந்த பிரைஸ் குறையும் சொல்ல முடியாதுங்க. ஸோ நல்ல மொபைலாவே இருக்கு. அடுத்து பிக்சலோட பிக்சல் செவனே ஆஹா ஓஹோன்லாம் சொல்ல மாட்டேன். பிக்சல் இப்ப ரொம்பலாம் நல்லா இருக்கிறது இல்லை. அதுலயும் அந்த இருக்கிற ப்ராசர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்றதும் இல்லை. ஒரு கேமராக்காக மொபைல் எடுக்கிறீங்கன்னா பிக்சல் செவனே கன்சிடர் பண்ணா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேல் ஆயிட்டு இருந்த மொபைலை இருபத்தாறாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு கொண்டு வராங்க. இது தவிர விவோவோட விவோ டி த்ரீ அல்ட்ரா இருக்கு. முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆனாலும் நம்மளால இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். ஸோ இது வந்து ஒரு ஒரு பெஸ்ட் ஆல்ரவுண்டர் மொபைல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பிரைஸ் மட்டும் ஒரு ஒரு வெல் பேலன்ஸ்டான மொபைலா இருக்கும், நீங்க ட்ரை பண்ணலாம். இது தவிர அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளாக்ஷிப்ல ஐபோன்ஸ் ஆஃபர்ல வருது. ஐபோனோட ஐபோன் பிப்டீன் பாத்தீங்கன்னா ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்க்குள்ள வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சாம்சங்கோட சாம்சங் எஸ் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆன மொபைல் இப்ப முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வரப்போகுது. அதே மாதிரி பிக்சல் எயிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வராங்க. ஆல்மோஸ்ட் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல கம்மி பண்ணிருக்காங்க. இது தவிர புது லான்ச்சா ரியல்மியோட பி டூ ப்ரோவும் வருது. ஸோ இது எல்லாமே பிளிப்கார்ட்ல இருக்கிற ஆஃபரா இருக்குங்க. ஸோ நம்ம ஷேர் பண்ணது எல்லாமே பெஸ்ட் ஆஃபர்ஸ். பழைய பிரைஸ் என்ன, புது பிரைஸ் என்ன, என்னால முடிஞ்ச அளவுக்கு ஸ்பெக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிருக்கேன். இது தவிர உங்களுக்கு ஏதாவது டீடைல் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா வீடியோ பண்ண ட்ரை பண்றேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. வேற ஒரு நல்ல வீடியோல பாக்குறேன்.